Chef Rambak வணக்கம். இன்னைக்கு நம்ம சாம்பார் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பருப்பு நல்லா போட்டு வேக வச்சாச்சு. பருப்பு பாருங்க, பருப்பு நல்லா வெந்துருச்சு. நல்லா மாவு மாதிரி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி எடுத்து தக்காளி போட போகிறோம்.
முதல்ல தக்காளி போடணும். மேலே கையை
தக்காளி,
இப்போ தக்காளி போட்டாச்சு. இப்போ பூண்டு போட போகிறோம்.
ஓ பூண்டுங்களா?
வெங்காயம் போட போகிறோம். பச்சை மிளகாய் இது கொண்டாடணும். வாழைப்பழம் கொண்டாடணும். இது வந்து அப்புறம் காரி போடணும்.
இது அப்படியே கொதிக்க விடணுமா?
அப்படியே கொதிக்க விடணும். வேக விட்டு மூடணும்.
இப்போ காய்கறி போட போகிறாங்க.
காய்கறி போடணும்.
என்னென்ன காய்கறி போடுறியா?
கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு,
ஆ ஆ முருங்கைக்காய்,
முருங்கைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு.
இது பீனிஸு.
சொல்லு பீன்ஸுக்கா சொல்லுக்கா. சொல்லு.
மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் எத்தனை ஸ்பூனு? 5 டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும்.
முருங்கைக்காய் போட போகிறோம். சாம்பாரில் முருங்கைக்காய் போட போகிறோம்.
நல்லா கொதிச்சு இருக்கிற கடைசியாக தான் முருங்கை போடுறீங்களா?
ஆமாம், கரைஞ்சி போயிருமுன்னு.
எதனால கடைசி முருங்கை போடுறீங்க? ஆ சரி. சாம்பார் தூளா? ஆச்சி சாம்பார் தூள் நல்லா வந்து நம்ம கடையில் இருக்குது.
ஊற்றுற பாருக்கா.
50 கிராம் பாக்கெட்டு ஒரு 4 பாக்கெட்டு போட்டிருக்காது சாம்பார் தூள்.
ஆமாம், சாம்பார் அச்சிமா.
புளி வந்து 100 கிராம்.
அப்படித்தான் தம்பி.
சாம்பாருக்கு தாளித்து ஊற்ற போகிறோம்.
கடுகு.
கடுகு வந்து 2 ஸ்பூனு. 2 ஸ்பூனாக பெரிய ஸ்பூனில் போடணேன்.
சூப்பரா இருக்கு பொங்கல்.
மிளகு.
மிளகு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிறோம்.
பச்சை கிடக்கு.
வரமிளகா.
உங்க கொண்டுட்டு போறேன்.
வரமிளகா வந்து 50 கிராம்.
சீரகம்.
சீரகம் ஒரு கைப்பிடி அளவு. கருவேப்பிலை ஒரு 2 கைப்பிடி அளவு போட்டோம். இப்போ தாளிச்சது அப்படியே சாம்பார் மேலே ஊற்றிடுறோம். மேலே வந்து மல்லித்தழை லைட்டாக தூவிக்கிறோம். இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். Thank you.